எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வந்து இப்போ வந்து ready-made நைட்டி தாங்க வந்து ஒசரம் அதிகமாக இருக்கலாங்க, அதை வந்து கம்மி பண்ணி தைக்க போகிறேங்க. வாங்க எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். எங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நைட்டி வந்து எப்படி கம்மி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஏற்கனவே நைட்டி கம்மி பண்ணி மடித்து வைக்கிறேங்க. இப்போ தாங்க நைட்டி கட் பண்ணி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ வந்து இந்த நைட்டி தாங்க ஒசரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஒரு 8 இன்ச்சு மேலே ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. அவங்க வந்து இந்த அளவு வேணும்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருந்தாங்களா. அதுக்கப்புறம் வந்து நைட்டி வந்து காட்டன் நைட்டினா தண்ணியில் போட்டால் கொஞ்சம் மேலக்கா போயிடுங்க. அதனால் இன்னும் ஒரு இன்ச்சு கீழே மார்க் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஐடியா வந்து நம்ம கட் பண்ணி கொஞ்சம் வெட்டி போட்டலாம் சொல்லிட்டு நம்ம பட்ஸ் இருக்கலாங்க, அந்த பட்ஸு தான் வச்சு நான் மார்க் பண்ணுற மாதிரிங்க. ஏன் பட்ஸு வச்சு மார்க் பண்ணுறேன்னா அதோட ஒசரம் போதும், அந்த அளவு கட் பண்ணி போட்டுட்டு மீதி இருக்கிறத வந்து மடிச்சு அடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டுங்க. இந்தமாரி இப்போ குச்சி இருந்தால் கூட போதுங்க, தொடப்பு குச்சி. ஒரு டைலருங்கெலாம் பாருங்கள் தொடப்பு குச்சி தான் வச்சுப்பாங்க. தொடப்பு குச்சி வச்சுக்கலாம், இதுமாரி பட்ஸு வச்சுக்கலாம். அந்த ஒசரம் கட் பண்ணி போகிறதுக்கோசரம் தாங்க மார்க் பண்ணிக்கினே போகிறேன் பாருங்கள். இது வந்து ஈஸியான மெத்தடுங்க. ஏன்னா கோண கோணையாக வராது இல்லைங்க. அதனால் நம்ம வந்து என்ன தான் வந்து நம்ம ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான டைலர் இருந்தால் கூட கொஞ்சம் ஈட்டிந்தாத்தியமாக கட் பண்ணிவிடுவோங்க. யானைக்கும் அடிசாருக்கும் சொல்லுவாங்களாங்க, அதேமாதிரி தாங்க. அதனால தாங்க நம்ம எவ்வளோ பெரிய டைலராக இருந்தாலும் அந்த வேலை வந்து பார்த்து பக்குவமாக கரெக்டாக செய்யணும். அப்போ தான் அடுத்த வாட்டி நம்மக்கிட்ட துணி வந்து கொடுப்பாங்க. ஏனோ தானோ செய்யக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி இப்போ எக்ஸ்ட்ரா ரொம்ப அதிகமாக இருக்கிறதுலாம், ஏன்னா ரொம்ப அதிகமாக மடிச்சிட்டாலும் கீழே வந்து ரொம்ப அப்படியே கனமாக இருக்குங்க நைட்டியில். அதனால் கொஞ்சம் மீடியமான அளவு வெட்டி கட் பண்ணி போட்டேன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ வந்து மடிச்சு அடிக்கணுங்க. கீழே வந்து நைட்டி வந்து சைட்லலாம் தையல் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கீழே வந்து அந்த நைட்டியோட கீழே வந்து மடிச்சு அடிச்சிடணுங்க ஒரு 2 மடிப்பு. அப்போ தாங்க நைட்டி நல்லாயிருக்கும். ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, சைடு இடுப்புலாம் டக் பிடிச்சிட்றாங்க. இடுப்பு டக் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் ஒசரம் வந்து கம்மி பண்ணுறதோ அதிகப்படுத்துறதோ பண்ணுறாங்க. அது வந்து தப்பாக போயிடுங்க. அதுமாரி பண்ணாதீங்க. இந்தமாரி மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டி வந்து கரெக்டாக இருக்குங்க. நைட்டிலாம் உங்கள் ஊரில் பக்கம்லாம் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இதுக்கும் நான் குச்சி தாங்க வச்சுக்கினேன். அதே பட்ஸு தாங்க. பஞ்செல்லாம் பிச்சு போட்டு அதோட ஒசரம் கரெக்டாக இருந்ததுங்க. அந்த பட்ஸு ஒசரமே வந்தா வந்தா வந்தான்னு பார்த்து அங்கங்கே சின்ன சின்னதாக மார்க் பண்ணிக்கிறேங்க. இந்த வந்து இன்னும் ஹைட்டு அதிகமாக வேணுன்றவங்க தொடப்பு குச்சி கட் பண்ணிங்க. எனக்கு இந்த ஹைட்டு கரெக்டாக இருந்ததுனால நான் பட்ஸு வச்சுக்கிறேங்க. இந்த பட்ஸு தான் வச்சுக்கணும்னு கிடையாது. நான் ஒரு டைம் பட்டு பாவாடைலாம் தைக்க சொல்ல வந்து தொடப்பு குச்சி தாங்க வச்சுப்பேன். அந்த பட்டு பாவாடைக்கு ஹைட்டு வந்து பிடிப்பில்லாங்க நடுவில். அப்போ வந்து நான் வந்து குச்சி வச்சுக்கின்னு நல்லா அந்த அளந்து அளந்து பார்த்து தையல் அடிப்பேன். அது எனக்கு கரெக்டாக இருக்குங்க. நான் அதுமாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருந்தால். அதுக்கப்புறம் இந்த எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து இந்த நைட்டுக்கு வந்து நான் 30 ரூபா சார்ஜ் பண்ணேங்க. ஆனால் கம்மி தாங்க. ஏன்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிற டைம் ஆகிடுதுங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கரெக்டாக 25 செகண்ட் இருந்தால் போதுங்க. அரை மணி நேரத்துக்குள்ளே தைச்சிடலான்னு வச்சுக்கோங்க. இந்த நைட்டி நம்ம பிரித்து ஆல்ட்ரேஷன் பண்ணி தைக்கிறதுக்கு கரெக்டாக பார்த்தா 1/2 அன் ஹவர் கிட்ட வந்துடுதுங்க. ஆனால் வந்து ஜாக்கெட் ஈக்குவலுக்கு வந்து நைட்டியோட காசு வாங்க முடியாது. அதனால் வந்து 30 ரூபா வாங்கினேங்க. எதுவுமே தையல் எடுக்கிறதுக்கு இல்லை, அப்படியே டக்கு மட்டும் பிடிங்கினா ஒரு 20 ரூபா வாங்கலாம். இது கட் பண்ணி இந்த எக்ஸ்ட்ரா தையலாக போடுறதுன்னு மட்டும் தாங்க 30 ரூபா வாங்கினேன். ஒரு டவுன் பக்கம்லாம் 50 ரூபான்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. யாருனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், கீழே மடிச்சு அடிச்சிட்டேன்னா, மடிச்சு அடிச்சிட்டு பிறகு இப்போ வந்து அவங்க வந்து கை வந்து நீட்டாக சொல்லியிருந்தாங்கங்க. அந்த கை வந்து நான் வந்து தையல் பிரிச்சுட்டு தாங்க எப்போயுமே வந்து மடித்து அடிப்பேன். ஒரு நைட்டி வந்து என்கிட்ட ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ண கொடுத்துருந்தாங்க. அளவு நைட்டி கொடுத்துருந்தாங்க பாருங்கள். அதில் வந்து கை வந்து பிரிக்கவே காணோம். அப்படியே வந்து மடிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்களா, அப்படியே அங்கே வந்து ஃபினிஷிங் நல்லாவே இல்லை, அப்படியே இதுவாக இருக்குங்க. ரூல்ஸ் பிரகாரம் தையல் பிரிச்சுட்டு தான் நம்ம வந்து மடிச்சு அடிக்கணுங்க. கை வந்து நம்ம எம்மிங் பண்ணுறோமே அதுமாரி எம்மிங்னா பண்ணுங்கள். எம்மிங்கெல்லாம் பண்ண நைட்டிலாம் எம்மிங் நல்லா இருக்காதுங்க. நம்ம வந்து மேக்ஸிமம் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு மடித்து நைட்டி தையல் அடிச்சிட்டா கை பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. இதுமாரிலாம் வந்து கட் பண்ணி ரொம்ப அதிகமாக தான் கட் பண்ணி போட்டுருவோங்க. மீடியமாக தான் இருக்குது, ஆனால் கட் பண்ணி போட வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா கையோடைய ஒசரம் கரெக்டாக இருக்குது, ஒரு ரெண்டு மடிப்பு மடிச்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு போதும் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து நான் மடித்து தையல் அடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் மறு கை அதே அளவாக பார்த்து அதே சேமுக்கு அந்த பக்கம் எவ்வளோ மடிச்சனோ அதே மெத்தடில் இந்த பக்கமும் மடிக்கிறேங்க. நீங்களும் அதேமாரி பார்த்து மடிங்க. மடிச்சுட்டு நல்லா முனையில் நல்லா தையல் போட்டுட்டு இப்போ பாருங்கள். இப்போ அவங்களுடைய அளவு வந்து நான் வந்து ப்ளவுஸ் வச்சு தான் மார்க் பண்ணிப்பேன். இல்லை வந்து நைட்டியில் வந்து கொஞ்சம் நம்மளே கொஞ்சம் சைடாக பார்த்து போட்டால் இது கரெக்டாக இருக்கும் சொல்லிவிட்டு அப்படியே கரெக்ட் பண்ணி போடலாம் தையல். நான் வந்து போன நைட்டி வந்து இந்த இடத்துல தான் போட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஞாபகம் வச்சுன்னு இருப்பேங்க. அதனால் அதே அளவாக போட்டு தையல் போட்டுட்டேன். கையினுடைய அகலம் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் நான் என்ன பண்ணுவேன், அதனால் நான் வந்து ரெண்டு தையல் போட்டு கொடுத்துருவேங்க. இப்போ ஒரு தையல் போட்டால் சப்போஸ் அவங்க டைட் ஆயிடுச்சுன்னா கூட மறு தையல் பிச்சுக்க சொல்லலாம்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு சின்னதாக தையல் போட்டு கொடுத்துருவேன். அக்குள் எல்லாம் போடுவேன். அந்த தையல் வந்து இடுப்பு ஜாயின் பண்ணி விட்டுடுவேன். அந்த தையல் வந்து அவங்க பிச்சுக்க சொல்லுவாங்க. உங்களுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா, டைட்டாக இருந்துச்சுன்னா அந்த ஒரு தையல் பிச்சுங்கோ அப்படின்னு சொல்லிவிடுவேன். லூஸாக இருந்துச்சுன்னா வந்து எங்கிட்ட கொடுங்க, நான் ஒரு தையல் போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா அது நம்மளுடைய வேலை தான். இப்போ லூஸாக இருந்தாலும் டைட்டாக இருந்தாலும் அது ஏன்னா நம்ம தான் தைச்சிடலாம், அது நம்ம தான் பொறுப்புன்ற மாரி நான் அது கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுவேங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே கையால் ஒரு கை ஏற்றினால அந்த கை வச்சு தாங்க மறு கை வந்து ஏற்றுவேன். ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, எனக்கு நான் பார்த்துருக்கேன், அவங்க ஒரு கைக்கு அளவு எடுக்காத தைக்கிறாங்க, மறு கைக்கு அவங்களே தையல் போட்டுக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு இன்ச்சு நவுறும், ஒரு இன்ச்சு அதிகமாகிடும். அது ஏங்க அந்த ரிஸ்க் எடுக்கணும்? நம்ம வந்து ஒரு கையுடைய அளவு எவ்வளோ அகலம் இருக்குதோ அதே கை அளவு மறு கைக்கு அந்த கை வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இன்னும் அளவு ப்ளவுஸ் இருந்தால் அந்த கை வச்சு அளவு பண்ணி பார்த்து பார்த்து தைங்க. ஏன்னா எப்படி அளவு பார்த்து பார்த்து தைக்க சொல்லவே லூஸ் ஆகிடும். நம்ம பார்க்காத தைச்சா அது வந்து மிஸ்டேக் தான் வரும். அதுக்கப்புறம் வந்து ஷோல்ட்ரு கொஞ்சம் தையல் விட்ட மாரி இருந்துச்சுங்க. அதனால் ஷோல்ட்ருலாம் நல்லா தையல் அடிச்சிட்டேங்க.
ரெண்டு ஷோல்டரும் தையல் அடிச்சு கொடுத்தா தான் நல்லா இருக்குங்க. அக்குள் துணி எல்லாம் சைடுலாம் நல்லா தையல் அடிங்க. அப்போ தாங்க நைட்டி வந்து நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். அவ்வளோதாங்க. ஈஸியான மெத்தடு தான் பாருங்கள். இதுமாரி புதுசாக கற்றுக்கிறீங்களாங்க, ப்ளவுஸ் தைக்க புதுசாக டைலர் வேலைக்கு வரீங்களா, இந்தமாரி நைட்டி தையல் அடிக்கோ, லுங்கி தையல் அடிக்கோ, அதுமாரி சின்ன சின்ன பாவாடை ஹைட் குறைக்கிறது, அடுத்த வாட்டி வந்து உள் பாவாடை வந்து ஹைட் எப்படி குறைக்கிறது சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ தான் அப்லோட் பண்ண போகிறேங்க.